வணக்க நண்பர்களே, சில நேரங்களில் ஆறறிவு கொண்ட மனிதர்களுக்கும் ஐந்தறிவு கொண்ட விலங்கினங்கள் புத்தி சொல்ற மாதிரி சில காட்சிகள் சமூக வலைதளத்தில் பார்த்து நாம் பிரமித்திருப்போம். அப்படி ஒரு காட்சிதான் இப்பொழுது இணையதளத்தில் வைரலாக பகிரப்பட்டு அனைவரையும் நெகிழ வைத்திருக்கிறது. மாட்டு வண்டிகளுக்கான பந்தயத்தில் காளை மாடுகள் மின்னல் வேகத்தில் சீறி பாய்ந்து தன்னுடைய வெற்றி இலக்கை நோக்கி மின்னல் வேகத்தில் ஓடுகின்றன. இந்த போட்டியில் மாடுகளுக்கு முன்னால் குதிரையில் ஒரு கண்காணிப்பாளரும் வேகமாக பயணிக்கிறார். ஒரு கட்டத்தில் குதிரை மீது இருந்த அந்த நபர் தூக்கி வீசப்பட்டு பந்தய களத்தில் காளைகள் சீறி வரும் பாதையில் குறுக்கே விழுகிறார். போட்டியை பார்ப்பவர்கள் அனைவரும் கண்டிப்பாக அந்த நபர் காளைகளின் காலில் மிதிப்பட்டு இறந்துதான் போவார் என்று பயத்தில் அலறினார்கள். ஆனால் அங்கு நடந்ததே வேறு. கீழே விழுந்த அந்த நபரை அந்த காளைகள் அழகாக தாவிச் சென்று அவருக்கு எந்தவித காயத்தையும் ஏற்படுத்தாத வண்ணம் செல்கிறது. முன்னால் வந்த காளைகள் தான் அவ்வாறு தாவி செல்கிறது என்று பார்த்தால் அதைத் தொடர்ந்து வந்த அத்தனை காளைகளுமே அந்த நபரை காயப்படுத்தாமல் அந்த நபரை தாண்டி செல்கிறது. இந்த வீடியோ பார்ப்பவர்களின் கண்களில் கண்ணீர் வரவழைக்கும் அளவிற்கு நெகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. இந்த காளைகளின் செயலை பார்த்த இணையவாசிகள் கீழே விழுந்தவரை மிதித்து தள்ளுவதற்கு நான் என்ன மனிதனா, நான் ஒரு விலங்கினம் என்று சொல்வது போன்று அடுத்தவர் காலை வாரிவிட காத்திருக்கும் சுயநலவாதிகளுக்கு செருப்படி தந்தது போன்று அந்த காளைகளின் செயல்கள் இருப்பதாக கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள். இந்த காளைகளின் செயலை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். இதுபோன்று சுவாரஸ்யமான செய்திகள், நிகழ்ச்சியான சம்பவங்கள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டுமென்றால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஆதரவு தாருங்கள்.